ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சோதனைகளை எந்த அளவுக்கு தாங்குகிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு உயர்வு கிடைக்கப் போகிறது, உயர்வு காத்து கொண்டிருக்கிறது என்று நாங்கள் எத்தனை முறை சொன்னோம். எல்லா துன்பங்களுக்கும் ஒரு முடிவு உண்டு, பொறுமையோடு இரு என்று நானும் முருகனும் உனக்கு எத்தனை முறை சொன்னோம். அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் நேற்றைய நிலைமையை வரை சகித்து கொண்டு இருப்பதற்கு உனக்கு மனம் தளராத நிகழ்ச்சியை தரக்கூடிய அற்புதம் சிலவற்றையும் தந்தோம். உனக்கு நல்ல வழி பிறக்கும் என்று சொன்னோம் அல்லவா? உனக்கு நல்ல வழி பிறந்து விட்டது. ஆம் தங்கமே, இன்று வரப்போகும் அதிர்ஷ்டம் உன் வீட்டில் பணம் பெருகப் போகுது. வா, மகிழ்ச்சியோடு நாங்கள் தருவது நீ பெறப்போகும் அதிர்ஷ்டம்தான். உன் வீட்டில் செல்வம் கொளிக்கப் போகிறது. இந்த பண பிரச்சனையால் எவ்வளவு போராட்டத்தில் சிக்கிக்கிட்டிருந்தாய். இந்த பணத்தால் கடன் பிரச்சனையில் மனம் துவண்டு போய் கொண்டிருந்தாய். எத்தனை பேரிடம் பேச்சு வாங்கினாய், ஏச்சுகள் பேச்சுகள் எக்கச்சக்கம் உனக்கு. அதையெல்லாம் தாண்டி அதிர்ஷ்ட மழை உனக்கு வந்து உன் மனதை நிரப்பப் போகிறது. மகிழ்ச்சியோடு நானும் முருகனும் தரப்போவதே நீ பெறப்போகும் பெரும் அதிர்ஷ்டம், மாபெரும் அதிர்ஷ்டம். அயராத கண்காணிப்புடன் கூடிய எங்களது பார்வை எங்களை நேசிப்பவர்கள் மீது எப்போதும் இருக்கும் என்பதை நீ அறிவாய்தானே? உன்னையும் நாங்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து நீ பயப்படுவதை நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். உன் கண்முன்னே நடக்கும் நிகழ்வுகளை நாங்கள் பார்த்து கொண்டேதான் இருக்கிறோம். உன் புலன்களுக்கே எட்டாத நிகழ்வுகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதையும் நாங்கள் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். உன்னை சுற்றி நடக்கப் போகும் மிகப்பெரிய ஆபத்தை பார்த்துதான் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் தங்கமே. தகுந்த நேரத்தில் உனக்கு பணப்பிரச்சனையால் கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு பிரச்சனை வந்துவிட்டதை பார்த்து இந்த நேரத்தில்தான் உனக்கு பணம் முக்கியமாக வேண்டுமென்று நீ இவ்வளவு நாள் பொறுமைக்கும் நாங்கள் பலன் தர வீடு தேடி வந்துள்ளோம். பெற்றுக்கொள். இதனால் பல சிக்கல்கள் தீர்ந்துவிடும் உனக்கு. உன் ஆழ் மனது சொல்வது கூட உண்மைதான். பிறரது சூழ்ச்சிகளும் சதிகளும் உன்னை நெருங்கிக் கொண்டுதான் இருந்தது. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு முன்னால் நானும் முருகனும் என்ற சக்தி நின்று கொண்டுதான் இருக்கிறது. தூணானாலும் துரும்பானாலும் காற்றானாலும் கூட எங்களை தாண்டியே உன்னை தீண்ட முடியும்.
ஐம்பெரும் பூதங்களையே பக்குவப்படுத்தி உன்னிடம் அனுப்புவது நாங்கள்தான். மனிதர்களால் பின்னப்படும் ஆபத்தினை நாங்கள் அனுமதிப்போமா? எனவே மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு வரும் ஆபத்தை நீ உணரும் முன்னே நாங்கள் அழித்து ஒழித்து விடுவோம். பணத்தால் வந்த பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவோம். நாங்கள் இருக்கும்போது எங்கள் பிள்ளைகளுக்கு எந்த ஆபத்தையும் நெருங்க விட மாட்டோம். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எங்களுடைய நாமத்தை சொல்லி ஒவ்வொரு நாளும் துவங்க வேண்டும். எங்களுடைய நாமத்தை சொல்லி ஒவ்வொரு நாளும் தூங்கச் செல்ல வேண்டும். மற்ற எல்லாவற்றையும் நானும் முருகனும் பார்த்து கொள்கிறோம். எங்கள் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால் ஆபத்துகளை பற்றி கவலை இல்லாமல், கவலை கொள்ளாமல் ஆனந்தமாக இரு. உனக்கு அரணாக நானும் முருகனும் இருக்கிறோம். நிச்சயமாக இன்று உனக்கு அருமையான நாள். உன் வீட்டில் பணம் பெருகப் போகிறது. இதனால் உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் எங்களோடு எடுத்து சென்று விடுவோம். திரும்பும் போது விடியலுக்காக காத்திருக்கும் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. தீப ஒளி போல் உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. எங்களின் கருணை பார்வை எப்போதும் உன் மீதே இருக்கிறது. திரும்பவும் சொல்கிறேன், உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது. இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து உங்களுக்கு ஆரம்பித்து விட்டது. உனக்கான வெற்றி பாதையை இந்த நிமிடத்திலிருந்து நாங்கள் உருவாக்கப் போகிறோம். இனி எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். அந்த வெற்றி பாதையில், இந்த வெற்றி பாதையில் மட்டும் எங்கள் விரல்களை பிடித்து நடந்து கொண்டு வா. இனி எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். எங்கள் வார்த்தைகளை எந்த அளவுக்கு உறுதியாக நம்புகிறாயோ அந்த அளவிற்கு இன்று உடனடியாக நன்மைகள் கிடைக்கப் போகிறது. பணம் பெருகப் போகிறது. உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது. பணப்பிரச்சனையால் நீ எப்படி நொந்து போயிருந்தாய் என்று எங்களுக்கு தெரியும். எவ்வளவு பேரிடம் எக்கச்சக்கமான பிரச்சனைகள். உன் பிரச்சனை அல்ல, ஆனால் மற்றொருவர் மூலமாக பிரச்சனையில் சிக்கியிருந்தாய் என்பது எங்களுக்கு தெரியும். அதனால் தான் தகுந்த நேரத்தில் எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் தர வந்தோம். செல்வங்களே, நீங்கள் வாழ்க்கையில் சோர்ந்து போகும் சமயத்தில் தோள் கொடுத்து உயர்த்தி நாங்கள் கண்டிப்பாக பிடித்து விடுவோம். எங்கள் மீது நீ கொண்ட பக்தி உங்கள் மீது வரும் எதிர்வினைகள் அனைத்தையும் அகற்றிவிடும். உங்கள் சோதனை காலம் முடிந்து விட்டது. இனி எப்போதும் நீங்கள் அச்சப்பட தேவையே இல்லை. உங்கள் அருகில் நாங்கள் வந்துவிட்டோம். உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்ற நாங்கள் வந்துவிட்டோம். உன் வாழ்க்கையில் பயமும் கவலையும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விடப் போகிறது.
நாங்கள் என்றும் உங்களோடு தான் இருக்கிறோம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளப் போகிறீர்கள். வேதனையில் இனி ஒருபோதும் நாங்கள் தவிக்க விட மாட்டோம். இனி நீங்கள் நிம்மதியாக இருங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும். நிறைவேற்றும் வேலையை நாங்கள் துவக்கி விட்டோம். அதனால் முதலில் தரும் பரிசு பணம். இந்த பணம்தான் உங்களை படாத பாடு படுத்திவிட்டது. படுத்தி எடுத்த வேதனையை படுகுழியில் தள்ளுவதற்காகத்தான் பணத்தை தர வந்துவிட்டோம். இன்று வரப்போகும் அதிர்ஷ்டம், நீங்கள் பெறப்போகும் அதிர்ஷ்டம் பணம். இதுதான் வாழ்க்கையில் முக்கியம். இனி பார் தங்கங்களை, எதிரிகள் உங்களை விட்டு விலகுவார்கள். நல்லவர்கள் மட்டுமே இனி உங்களை சுற்றி வருவார்கள். அந்த நல்ல உள்ளங்கள் உங்களை கரை சேர்க்கப் போகிறது. உங்களை பாதுகாப்பான வாழ்க்கைக்கு கொண்டு செல்லப் போகிறது. நாங்கள் இருக்கும்போது பிள்ளைகள் நீங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்? உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து தருவது எங்களுடைய வேலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இனி உங்களுக்கு வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாகவே அமையும். இப்போதைய நிலை மாறி வெற்றி பெறப் போகிறீர்கள். உங்கள் வேண்டுதல்கள் பலித்து விட்டதா? முழுவதுமாக பலித்துவிடும். எல்லா சூழலும் உங்களுக்கேற்றார் போலவே நடக்கப் போகிறது. இன்று உங்களுக்கு திருப்பம் தரும் நாள். இரண்டு பேரும் வந்துவிட்டோம். உங்களுடைய வாழ்க்கையில் இனி அற்புதங்கள் மட்டும் நிகழப்போகிறது. கவலைகளை மறந்து நிம்மதியாக இருங்கள். இந்த நாளைத்தானே ஆவலாக காத்து கொண்டிருந்தீர்கள். இந்த நாளுக்காகத்தானே ஆவலாக காத்து கொண்டிருந்தீர்கள். நடந்துவிட்டது. நிச்சயமாக நன்றி சொல்ல வருவீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.